புதுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு எதிர்ப்புறமாக மாங்குளம் மாங்குளத்தில் பார்த்திங்கன்னா கருப்பர் ஆலயம் காத்தாயம்மன் உருமர் இவங்களுக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிடாவெட்டு கிடாவெட்டு பூசை வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது பூசை பார்த்திங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நடத்த நடத்துனாங்க நான் ஒரு நான்கு மணி அளவில் பார்த்திங்கன்னா சிறப்பான அன்னதானம் அனைத்து அந்த ஏரியா பொதுமக்கள் எல்லாத்துக்குமே வந்து சிறந்த முறையில் சூப்பு ப்ளஸ் அன்னதானம் வழங்கப்பட்டது வரா இதோ வரா கருப்பசாமி கருப்ப சுவாமி அங்கே வரா இங்கே வரா கருப்ப சாமி கருப்ப சுவாமி முழுங்க ஜதிகள் முழுங்க குஜங்கள் தொடிக்க நரம்ப தடைகள் ஒழுங்க விரைந்து வர்றா கருப்பு பிண்டம் முழுங்க சண்டை முழுங்க பம்பை முழுங்க பறைய முழுங்க எழுந்து வர்றா கருப்பு கருமேமா கரு கருப்பாமி கருப்பாமி கருப்பு சாமி எங்க கருப்பசாமி நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி கருப்புதான் கருப்பு தான் காவலுக்கு சிறப்பு தான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நம்ம சாமி பொறுப்புதா ವರಾಜಿ ದೋವರ ಕಲ್ಪಸ್ ಅವೇ ಸಮಾಜ ಬರ ಕಲ್ಪಸ್ வந்தானையா வந்தானையா பாசி மணி கொரவன் கருக்கார் வை அழகன் அழகன் அவன் தான் பாசிமணி கொரவன் கொறவன் கருக்கம் பார்வையே அழகன் அழகன் அவன் தான் காட்டுக்கூலி கோட்டை வந்தானையா கல்லழகர் காவலன் வந்தானையா கண் பழகு வந்தானையா எங்கண்ணன் கண் வந்தானையா வந்தானே புலசாமி வந்தானையா ஏமத்திலே சாமத்திலே எகரி குடிக்கி வந்தானே வீரத்திலே தீரத்திலே கரரு குடித்து வந்தானே கருப்பசாமி எங்க கருப்பசாமி அவன் நெருப்பு சாமி

சிங்கம் போல வந்தானையா சூதுவாது வகை விரட்ட வந்தானையா மீசம் முடி முறுக்க முறுக்க